இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆவிக்குரிய வளர்ச்சி. வசனம் ரோமர் 6:5. ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். பாருங்க, நாம் யார் என்பதை இந்த வசனம் உறுதி செய்கிறது. நாம் அவருக்குள் இருக்கிறோம். நாம் அவரை பின் தொடர்பவர்கள் அல்ல, நாம் அவருடன் ஒன்றிணைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். அதாவது இது ஒரு அடையாள மாற்றமாய் இருக்குது பாருங்களேன். இந்த பாவ சரீரம், இந்த பழைய பாவ அடையாளம் போய் புதிய அடையாளம் நம்மளுக்கு வருகிறது. ஆமாம், நாம் இயேசுவோடு இணைக்கப்பட்டுள்ளோம் பாருங்க. அதாவது ஒரு கிளை மரத்துடன் சேர்த்து விடும் பொழுது அது மரத்தின் உயிரோட்டத்தை பெறும். அதாவது இதை வந்து கிராஃப்டிங் சொல்லுவாங்க இல்லையா? ஒரு மரம் இருக்குது, வேறு கிளையை என்ன பண்ணுவாங்கன்னா அதில் வந்து இணைத்து ஒரு கவர் கட்டி இணைத்து விடுவார்கள். பார்த்திங்கன்னா அந்த மரத்தில் வருகிற அந்த உயிர் அந்த கிளையில் போய் துளிர் விட ஆரம்பிக்கும். இது பேர் தான் கிராஃப்டின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம கிறிஸ்துவின் மரணத்திலும் உயிரிலும் ஒன்றாய் இணைக்கப்பட்டோம். பாருங்க, இதே அதிகாரத்தில் 4ஆம் வசனம் பாருங்களேன். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்க பண்ணப்பட்டோம். இதே 6ஆம் வசனம், நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடி பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். அதாவது மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே, ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். 11ஆம் வசனம், அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாய் இருக்கவும் எண்ணிக்கொள்ளுங்கள். பாருங்க, அதாவது நம்முடைய பழைய மனுஷன், பாவம் பண்ணின அந்த மனுஷன், பாவம் நிறைந்த அந்த மனுஷன் சிலுவையிலே அறையப்பட்டது என்று அறிந்திருக்கும் பொழுது நம்ம பாவத்துக்கு மரித்து, அதாவது அந்த பாவம் சரீரம் ஒழிந்து, அதாவது நம்முடைய பழைய பாவ மனுஷன் அவரோட சிலுவையிலே அறையப்பட்டது என்று நம்ம அறிந்திருக்கிறோமா? அப்போ எப்படி கிறிஸ்து நம்முடைய பாவத்தை சுமந்து கொண்டு சிலுவையில மரித்து திருப்பி அவர் ஜீவன் பெற்று உயிரோடு எழுந்தது போல நாமும் அவரோட ஜீவன் பெற்று எழுகிறோம். பாருங்க, அவரோட என்ன பண்றோம்? இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்ம தேவனுக்கென்று பிழைத்தவர்களாய் இருக்கிறோம் சொல்லி நம்ம எண்ணிக்கொள்ளணுமா?
எத்தனை பேர் இந்த வேலையில் நீங்கள் பாவம் பண்ணதை நினைத்து குற்ற மனசாட்சியோடு இருக்கிறீங்க, குற்ற உணர்வில் இருக்கிறீங்களா? இன்றைக்கு தேவன் உங்களோடு தான் பேசி கொண்டு இருக்கிறார். நீங்கள் இந்த பாவத்தை நீங்கள் நம்ம அவர் சிலுவையில் எப்படி மரித்தார் போல மரித்து உயிர் தெழுந்தாரோ அதே போல் நம்ம பாவம் உள்ள மனுஷன் மரித்து கிறிஸ்துக்குள்ளாக நம்ம ஜீவன் பெற்று அவரோடு இணைக்கப்பட்டிருக்கோம் என்று நம்ம எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று இந்த காலை வேளையில் தேவன் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். எப்படி இந்த ஒரு குற்ற உணர்வு வந்தாலே, நம்ம பாவம் செய்துட்டோம் என்ற உணர்வு வந்தாலே நம்ம மனம் மாறுகிற அந்த இடத்துல வந்திருக்கிறோம் பாருங்களேன். நம்முடைய பழைய மனிதர் இயேசுவோடு மரித்து விட்டார் பாருங்க. உடனடியாக கிறிஸ்துவின் மரணத்தினால் நாம் பங்கு பெற்றோம் பாருங்க. ஒரே கணத்தில் நடந்த ஒரு ஆவிக்குரிய மாற்றம் தான் இது. இயேசுவோடு மரித்தோம் என்றால் பாவத்தின் அதிகாரத்திலிருந்து நாம் விடுதலை அடைந்தோம். நம்ம பழைய வாழ்க்கை நம் மீது அதிகாரம் செலுத்த முடியாது. அந்த ஒரு விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும் பாருங்களேன். அது முடிந்து விட்டது இல்லையா? நம்மளுக்கு அந்த பாவ வாழ்க்கை, பழைய அந்த பாவம் நிறைந்த வாழ்க்கை இனி நம்ம மேல் அதிகாரம் செலுத்த முடியாது. அது முடிந்து விட்டது. ஏன்னா நம்ம அவர் உயிர்த்தெழுந்த போது புதிய மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ அவர் உயிர்த்தெழுந்தது போல நாமும் புதிய தொடக்கத்தில் நடக்க அழைக்கப்படுகிறோமா? அப்போ இன்று நாம் புதிய நோக்கத்தோட இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையோடு வாழலாம் என்று உறுதி கொள்வோம். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவில் நாம் ஆவிக்குரிய மாற்றத்தோடு வாழ்வோம். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். சவுல் பாருங்களேன், கிறிஸ்தவர்களை அடித்தவன், துன்புறுத்தியவன். அவன் பாருங்க இயேசுவை சந்தித்ததும் ஒரு புதிய மனிதனாக மாற்றுகிறார் பாருங்க. இதே டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் அவன் வாழ்க்கையில் நடந்தது. பழைய மனிதன் மரித்து புதிய மனிதன் பவுலாக மாறுகிறார் பாருங்க. அந்த பழைய சவுல் மரித்தார், புதிய பவுல் உயிர்த்தெழுகிறார் பாருங்களேன். இதுதான் ஆவிக்குரிய நோக்கம். அப்ப இயேசுவோடு இணைவதின் காரணமாக பழைய வாழ்க்கை முடிவற்று புதிய லக்குடன் வாழ முடியும். சவுல் பவுலாக மாறினார். அதுபோல இந்த வேளையில நம்ம உள்ளான மனிதன் ஒருவேளை பாவ நோக்கத்தோட நம்ம செயல்பட்டு இருக்குமானால் அதுலேருந்து மனம் திரும்பி அந்த பழைய பாவ பழக்கத்தை விட்டு விட்டு நம்ம மனம் திருந்தி புதிய வாழ்வுக்குள் புதிய ஜீவன் பெற்ற அந்த கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அந்த வல்லமையோடு நம்ம புதிய வாழ்க்கை வாழ்வோமானால் நம்ம எப்படி ஒரு சவுல் பவுலாக மாறினது போல நம்முடைய வாழ்க்கையும் தேவ நோக்கத்தோடு நிறைவேறும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உலக காரியங்களுக்கு நாங்கள் மரித்து ஆவிக்குரிய மாற்றத்திற்கு உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமையோடு வாழ நான் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ரட்சிக்கப்பட்ட எங்களுக்கு உலகத்துக்கு உரிய மரணம் முடிவல்ல, அது நித்திய வாழ்வின் தொடக்கமாய் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.